பஞ்சாங்கம் பார்ப்பது எப்படி பகுதி இரண்டில் பஞ்சாங்கம் பக்கம் எண் எட்டில் பார்த்தால் விவாகாதி சுப முகூர்த்தங்கள், அதாவது அந்த ஆண்டில் வருகின்ற ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் என்ன மாதிரியான சுப முகூர்த்தங்கள் திருக்கணித அடிப்படையில் உள்ளன என்பதை எந்த நட்சத்திரம் மற்றும் எந்த லக்னத்தில் எந்த நேரத்துக்கான லக்ன நேரம் என்று குறிக்கப்பட்டு விவரங்கள் தந்த தரப்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாது அடுத்து வருகின்ற தமிழ் வருடத்தின் முதல் மூன்று மாதங்களுக்கான முகூர்த்த நேரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுவே பக்கம் எண் பதினேழு. இடைப்பட்ட பக்கங்களில் பண்டிகைகள் விரதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நமக்கு முக்கியமான சில பகுதிகளை மட்டும் பார்ப்பதால் இடைப்பட்ட பகுதிகளை நாம் பார்ப்பதில்லை. பக்கம் எண் பதினேழு. இதில் ஐவர்களின் திருநட்சத்திர தினங்கள். ஐவர் யாரு? அப்பர், சேக்கிழார், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய திருநட்சத்திர தினங்கள். சிதம்பரம் ஸ்ரீ நடராஜன் அபிஷேக தினங்கள், சங்கரமான காலங்கள், ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சங்கரமான காலங்கள், மன்வாதி புண்ணிய தினங்கள், கல்பாதி புண்ணிய தினங்கள், யுகாதி புண்ணிய தினங்கள், யுகாந்த புண்ணிய தினங்கள். இந்த நான்கு வகையான புண்ணிய தினங்களிலும் சிரார்த்தம் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம் சொல்கிறது. பின்னர் நாலு யுகங்கள், யுகங்களின் வருட விவரங்கள், எத்தனை வருடங்கள் கொண்டது நான்கு யுகங்கள், மற்றும் கிரகப்பிரவேசம் எந்த மாதங்களில் செய்யலாம் என்பதை பற்றிய விவரங்கள் கொண்டது பக்கம் எண் பதினேழு ஆகும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது பக்கம் எண் எழுபத்தெட்டு எழுபத்தி ஒம்பது. இந்த எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போது பக்கங்களில் பார்த்தால் தமிழ் வருடங்கள் அறுபது வருடங்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தால் அவர்களுக்கு எந்த நாமகரண எழுத்தில் பெயர் சூட்டலாம் என்பதையும் அந்த எழுத்துக்கான தொடர் எழுத்துக்களையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் கணம், மிருகம், விருட்சம், பட்சி போன்ற விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாது வார சூலை மற்றும் அதற்கான பரிகாரங்கள் மற்றும் விவாக சக்கரத்தில் யோகினி எந்த திசையில் நிற்கிறார், அந்த யோகினிக்கான பலன் என்ன என்பதை குறிக்கக்கூடிய யோகினி நிற்கும் திசை, கனவுகள் மூலம் காணக்கூடிய பலன்கள், அதாவது சொப்ன பலன்கள் மற்றும் இந்த பஞ்சாங்கத்தில் திதிகள், நட்சத்திரங்கள், நாமயோகம் மற்றும் கரணங்கள் ஷார்ட் ஹேண்ட் எனப்படுகிற சிறு குறிப்பில் குறிக்கப்பட்டிருக்கும். அதுக்கான விவரங்கள், விரிவான விவரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இது பக்கம் பத எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போதின் சிறப்பாகும்.
அடுத்ததாக நாம் பார்க்கும் பக்கம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த நான்கு பக்கங்கள். இந்த நான்கு பக்கங்களில் பார்த்தால் இருபதாம் பக்கத்தில் அந்த தமிழ் வருடத்தினுடைய அரசாங்க விடுமுறை தினங்களை பற்றிய குறிப்பேட்டுடன் நட்சத்திர பாத கிரக நிலைகளை பற்றிய விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது ஒரு ஜாதகம் கணிக்கும் பொழுது நவாம்சம் என்ற ஒரு கட்டத்தை நாம் குறிக்கிறோம் அல்லவா, அந்த நவாம்சத்தை கணிக்க உதவுகிற கிரகங்களின் பாதாச்சாரத்தை இந்த பக்கங்களிலிருந்தே கண்டறிந்து குறிக்க இயலும். அதனால் மிக முக்கியமான விவரங்களை உள்ளடக்கிய பக்கங்கள் இவையாகும். இவை மட்டுமல்லாது இந்த பக்கத்தில் இருபதாம் பக்கத்தில் பார்த்தோமே ஆனால் உங்களுக்கு அந்த தமிழ் வருடத்தினுடைய அயனஸ்புடம், எந்த அயனஸ்புடம், எத்தனை பாகை, எத்தனை கலை, எத்தனை வினாடி என்றும், எந்த அயன கதியில் இருக்கிறது அது விகலையில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இது வைத்தே பஞ்சாங்கம் திருத்தப்பட்டது என்று நாம் கண்டறிகிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பஞ்சாங்க பக்க எண்கள் எழுபத்தி ஆறு மற்றும் எழுபத்தி ஏழு. பக்கம் எண் எழுபத்தி ஆறில் பார்த்தால் ஒவ்வொரு நகரத்திற்குமான அச்சரேகை மற்றும் தீர்க்க ரேகைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த அச்சரேகை தீர்க்க ரேகைகள் சென்னை அச்சரேகை தீர்க்க ரேகையுடன் கண்டுபிடிக்கப்பட்ட சுதேசி மணியுடன் ஒப்பிட்டு எவ்வளோ கால வித்தியாச அளவு கொண்டது என்ற கால வித்தியாச அளவு கொடுக்கப்பட்டிருக்கும். அவற்றை எவ்வாறு கணித்தோம் என்ற கணித முறையும் அதன் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். இது மட்டுமல்லாமல் பக்கமெண் எழுபத்தி ஏழில் மேல்நோக்கு, கீழ்நோக்கு, சமநோக்கு மற்றும் ஆகாத நட்சத்திரங்கள் பற்றிய விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மேல்நோக்கு நட்சத்திர காலங்களில் என்ன காரியங்கள் செய்யலாம், கீழ்நோக்கு நட்சத்திர காலங்களில் என்ன மாதிரி வகையான காரியங்கள் செய்யலாம், சமநோக்கு நட்சத்திரங்களில் என்ன மாதிரி வகையான சுப காரியங்கள் செய்யலாம் என்பதை பற்றிய விவரங்களும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அத்துடன் ஒரு விருந்தாளி அல்லது ஒரு உறவினர் வீட்டுக்கு விருந்துண்ண போக உகந்த கிழமைகள் பற்றியும் அல்லது அந்த கிழமைகளுக்கு ஏற்ற பலன்கள் பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் ஆந்தை கூவுதலுக்கான சகுன பலன்கள் மற்றும் ஆடி ஐந்தாம் தேதியினுடைய பலத்தை பொறுத்து எந்த கிழமையில் அந்த ஆடி ஐந்தாம் தேதி வருகிறது என்பதை பொறுத்து அவ்வருடத்திற்கான விளைச்சலுடைய நிலை என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். இத்துடன் பகுதி இரண்டு முடிந்தது. மீண்டும் பஞ்சாங்கம் பார்ப்பது எப்படி பகுதி மூன்றில் பார்ப்போம்.